எப்பெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் நான் இருக்க உங்களுக்குன்னு நீங்க வந்து நிற்கும் போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாப்பிள்ள. உண்மையை சொல்லணும்னா எங்களுக்கு நீங்க மாப்பிள்ள மட்டும் இல்லை, எங்களுடைய குலதெய்வம் மாதிரி மாப்பிள்ள. நீங்க இருக்கும்போது எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
அம்மா, மகா, இடையில உங்களுக்குள்ள பிரச்சனை வந்தப்போ நான் ரொம்ப பயந்துட்டேன் மகா. இப்போ உங்க ரெண்டு பேரையும் இப்படி பார்க்கும்போது என் மனசு நிறைஞ்சிருச்சு. நீங்க ரெண்டு பேரும் இப்படியே இதே சந்தோஷத்தோட சேர்ந்து வாழணும். என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, நீ மாப்பிள்ளைய அனுசரிச்சு போகணும். இந்த உலகத்துல எங்க தேடினாலும் இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்கவே மாட்டாரு. அந்த அந்த கடவுளா பார்த்துதான் உங்களை சேர்த்து வச்சிருக்காரு.